Hi friends, welcome to Cine Breaking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமிங் ஃப்ரைடே ஆகஸ்ட் 8 வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 5 மூவிஸ் வந்து OTT-யில் தமிழில் ரிலீஸ் ஆக போகுது. என்னென்ன மூவிஸ், அதோட பிளாட் என்ன அண்ட் என்ன OTT-யில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னடக்குள்ள பார்த்து சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எஸ், கன்னடக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மூவி Trending. சோஷியல் மீடியா ஃபேமுக்கு பின்னாடி இருக்கிற டார்க் சைடை காட்டும் கிரிப்பிங் ட்ராமா தான் இந்த மூவி. த்ரில்லர் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா இந்த மூவியை மிஸ் பண்ணாம பார்த்துருங்க. Sun Nxt OTT-ல கமிங் ஃப்ரைடே ஆகஸ்ட் 8 இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் மூவி Maaman. ஒரு பக்கா ரூரல் என்டர்டைனர் தான் Maaman. சசிகுமார் ஸ்டைலில் மாஸ் சென்டிமெண்ட் காம்போ இந்த மூவில இருக்கும். ஃபேமிலியை கூட்டிட்டு தியேட்டருக்கு போய் பார்க்க மிஸ் பண்ணிட்டோமாடா அப்படின்னு ஃபீல் பண்ண யாரா இருந்தாலும் இந்த மூவி zee5 OTT-ல கம்மிங் ஆகஸ்ட் 8 ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆகுது. மறக்காம ஃபேமிலியா வீட்டில் உட்காந்து OTT-ல பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட் இருக்கிற மூவி ParandhuPo. ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையே ஒரு மியூசிக்கல் ரோட் ட்ரிப்பு தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்டோரி. எமோஷனலாக இருக்கும், சாங்ஸும் ஃபீல் குட்டாக இருக்கும். ஹார்ட் டச்சிங் ட்ராமா லவர்ஸ்க்கு இந்த மூவி ரொம்பவே பிடிக்கும். இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல கமிங் ஃப்ரைடே ஆகஸ்ட் 8 வந்து லான்ச் ஆகுது. Next movie OhoEnthanBaby. Fun romantic comedy தான் இந்த movie. New age love, modern ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஸ்ட்ரகிள்லாம் என்னென்னு சொல்லிட்டு இந்த மூவியில் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்பவே அழகாக காமிச்சிருப்பாங்க. லைட்டாக சில்லாக பார்க்க ஒரு சூப்பரான ஆப்ஷன் தான் இந்த மூவி. Netflix OTT-யில் கம்மிங் ஆகஸ்ட் 8 ஃப்ரைடே வந்து இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற movie Yaadhumariyaan. Suspense and emotional drama mix தான் இந்த மூவி. ஃபீல் குட் மூமெண்ட்ஸ்லாம் இந்த மூவியில் இருக்கும், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் அண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி டெல்லிங்கும் இந்த மூவியில் இருக்கும். இந்த மூவி Aha தமிழில் கமிங் ஃப்ரைடே ஆகஸ்ட் 8 வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதோட மேலே cinema updates and OTT release details வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறது. Bye bye, tata.